Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்று நாம் வாசிக்கிறோம். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்திலே ஒரு தகப்பன் தன்னுடைய மகன் சிறு பிராயதம் முதல் ஒரு அசுத்த ஆவினாலே அலைகழிக்கிற அவனை சீஷர்களிடத்திலே, இயேசுவின் சீஷரிடத்திலே கொண்டு போகிறதை பார்க்கிறோம். அந்த தகப்பன் சொல்றான், ஏசப்பா இடத்துல போய், என்னுடைய மகனுக்கு இந்த அசுத்த ஆவி அவனை பிடித்திருக்கிறது, அது அவனை அநேக தரம் தண்ணீரிலும் நெருப்பிலும் தள்ள பார்த்தது என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் சீஷர்களால அவனுக்கு விடுதலை கொண்டு வர முடியவில்லை என்று சொல்லி ஏசப்பாவிடத்துல வருகிற பொழுது, சீஷர்களால முடியாத போனதை போலவே ஒருவேளை ஏசப்பாவால முடியாத போய்விடுமோ என்று சொல்லுகிற மனதிலும் எண்ணத்திலும் அவனுக்கு ஒரு விதமான ஒரு சந்தேகம். அப்ப ஏசப்பா நேரடியா அவங்ககிட்ட கேட்கறது என்ன தெரியுமா? என்ன கேட்கிறாரு? அவனுக்கு முன்னாடியே அவனுக்குள்ள அந்த அன்பிலீஃப், அவிவிசுவாசம் இருக்கிறதை அறிந்து, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். உடனே அந்த ஆள் சொல்றாரு, அந்த தகப்பன் சொல்றாரு, எனக்கு அவிவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் கூட அற்புதத்தை பெற்றுக்கொள்ள தடைகளை நாம் கொண்டவர்களாய் இருக்கக்கூடாது. இன்றைக்கு ஏசப்பாவிடத்தில் அற்புதத்தை எதிர்பார்த்து வந்த அந்த தகப்பன், ஆண்டவர் சொன்னது அற்புதத்தை பத்தி அவர் ஒன்றும் சொல்லல. நீ முதலாவது நீ அந்த விடுதலை உன் மகனுக்கு வரும் என்று விசுவாசிக்கிறாயா, அதுதான் கேட்டார். இன்னைக்கு நாமும் கூட தேவனிடத்தில் இந்த அற்புதம் நடக்கணுமா? அந்த அற்புதத்துக்கு தடையாய் நாம் இருக்கக்கூடாது. அது அற்புதத்துக்கு மட்டுமல்ல, அற்புதம் செய்கிற மகிமையின் தேவனானவருக்கே அது சங்கடம் நாம் ஏற்படுத்துகிறதாய் இருக்கிறது. God is in still control. அவருக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் அறிந்து இருக்கிறார். அந்த தகப்பன் எப்படி வெளிப்படையா மறைக்காம சொன்னார் பாருங்க. ஆமாண்டவரே, நான் குறைவுள்ளவனா இருக்கிறேன், என்னுடைய விசுவாசம் பலவீனமாய் இருக்கிறது. இன்றைக்கு நாமும் கூட தேவனுடைய சமூகத்துல நம்முடைய நிலைமைகளை நாம் சொல்ல வேண்டும். தேவன் சர்வ வல்லவர், எல்ஷடாய், அவரால் எல்லாம் கூட நமக்கு இரக்கம் செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, இன்றைக்கு எங்களுடைய விசுவாசத்திலும் உம்மை நம்புகிறதிலும் நாங்கள் எந்த விதத்திலும் குறைவில்லாதவர்களாய் இருக்க நீர் எங்களுக்கு தயவு பாராட்டுவீராக. ஏசப்பா, எங்களுடைய விசுவாசம் உறுதியான ஒரு விசுவாசமாய் இருக்க, உம்மை நாங்கள் சார்ந்து உம்மை பார்த்து நாங்கள் ஆண்டவரே தாவீது சொன்னதை போல எப்பொழுதும் கர்த்தரை எனக்கு முன்பாக நிறுத்தியுள்ளேன் என்று சொன்னதை போல நாங்களும் உம்மையே சார்ந்து இருக்க, உம்முடைய மகிமையையே நாங்கள் பார்த்திருக்க, உம்முடைய கரத்தின் கிரிகைகளை எதிர்பார்த்திருக்க நீர் உதவி செய்வீராக. தடையாயிருக்கிற அவிவிசுவாசங்கள், குறைவான விசுவாசங்கள் எங்களிடத்திலிருந்து எடுத்து போடும் ஆண்டவரே. எங்களுக்கு ஒரு பெரிய விசுவாசத்தை இந்நாளே நிரப்புவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். இவருடைய வாழ்வில் அற்புதம் செய்யுங்கப்பா. இவர்களுக்கு உம்முடைய மகிமை விளங்க பண்ணுங்க ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.